Uttar Pradesh மாநிலம் மீரட் நகரில் தன் தாத்தாவுடன் வசித்து வருகிறார் மாணவி என்ற சிறுமி. இவர் தாயின் மரணத்திற்கு காரணமானவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரியுள்ளார். மாணவியின் தாய் சீமாவிடம் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதால் சீமா அவரது கணவரை 4 வருடங்களுக்கு முன்பே பிரிந்து விட்டார். இந்நிலையில் கடும் அச்சுறுத்தலும் துன்புறுத்தலும் செய்ததாக உள்ளூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் சீமா. ஆனால் வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதைத் தொடர்ந்து அவர் தற்கொலை செய்துள்ளார். பின்னர் சீமாவின் கணவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றுத்தர லஞ்சம் கேட்பதாக அறிந்த சிறுமி மாணவி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அலுவலகத்துக்கு லஞ்சம் கொடுக்க முன்வந்தார். அழுது கொண்டு வந்த சிறுமியிடம் நிச்சயம் நடவடிக்கை எடுப்பதாக இன்ஸ்பெக்டர் ஜெனரல் தெரிவித்தார். இந்த சம்பவம் அந்த பகுதிகளில் உள்ள மக்களின் மனதில் களங்கத்தை ஏற்படுத்தியது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.